நன்றி.
பன்மொழி கற்போம் வாணி போடுங்கோ.
ரெண்டும் இருக்குது, தினக்கவியின் ரெண்டு, பன்மொழியின் ரெண்டு.
ஆ சரி சரிங்க. தினக்கிழமை நேற்றும் போட இல்லையா?
நேற்று போட இல்லை, நேற்று பிரச்சனை வந்தது இல்லை, போட இல்லாமல்.
ஓ Okay okay.
சரி, தினக்கவி வாங்க.
நன்றி வணக்கம். நன்றி வணக்கம் மணியக்கா.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். தினக்கவி 1971, சிவதேஷினி ராகவன், சுவிட்சர்லாந்தில் இருந்து. உழைப்பாளர் தினம் மே 1. பிழைப்பினுக்கு வேண்டும் உழைப்பெனும் ஆயுதம், களைத்தே போயினும் காரியம் ஆற்றணும். பிழைப்பினுக்கு வேண்டும் உழைப்பென்னும் ஆயுதம், களைத்தே போயினும் காரியம் ஆற்றணும். நிலைக்கும் வாழ்வினுக்கும் நிறைவே பொருளாம். நிலைக்கும் வாழ்வினுக்கும் நிறைவே பொருளாம். விலையற்ற உழைப்பை நல்குவான் உழைப்பாளி. விலையற்ற உழைப்பை நல்குவான் உழைப்பாளி. வியர்வை நிலத்தில் சிந்தும் உழவன், விளைச்சல் பெருக்கும் நல் உரம் அவன். வியர்வை நிலத்தில் சிந்தும் உழவன், விளைச்சல் பெருக்கும் நல் உரம் அவன். கோடி பணமும் இங்கே கொட்டவே இல்லை, ஓடி ஓடி உழைப்பது வேண்டுமே உயர்ந்திட. கோடி பணமும் இங்கே கொட்டவே இல்லை, ஓடி ஓடி உழைப்பது வேண்டுமே உயர்ந்திட. உழைப்பினை போற்றுவோம் உலகினை உயர்த்துவோம். உழைப்பினை போற்றுவோம் உலகினை உயர்த்துவோம். தலைகள் நிமிர்ந்திட தருணம் இதுவே, உலகே ஒன்றுபட்டு கொண்டாடும் ஒரு நாள். தலைகள் நிமிர்ந்திட தருணம் இதுவே, உலகே ஒன்றுபட்டு கொண்டாடும் ஒரு நாள். மே தினி போற்றும் உழைப்பாளர் தினமாம். மே தினி போற்றும் உழைப்பாளர் தினமாம். நன்றி, வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு nadamohan அவர்களுக்கு அனைத்து பாமுகம் தியானொலி.
இந்த பொருட்சொல் இதுக்குள்ளே இப்போ இவ்வளோ தெரியுதா? ஆ.
நன்றி வணக்கம்.
அதானே
இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு nadamohan அவர்களுக்கு அனைத்து பாமுகம் தியானொலி. தினமொரு பாமுக கவி புதன்கிழமைக்குரியது 1865வது ஆக்கமா.
புதங்கள். ஓகே.
நம்பிக்கை. நிலத்தில் விழும் மணிகள் எல்லாம் துவான துவாரில் முளைத்தபின் வானத்தை தொட்டு விடலாம் என்ற நம்பிக்கை. கிசுகிசென மரமாக வளர்கின்றன துளிக்கும் இலைகள் எல்லாம் சருகாக கொட்டி குப்பையாகிவிட மீண்டும் துளிர்ப்பேன் என்ற நம்பிக்கை. இலைகள் உதிர்கின்றன, யானைக்கு பலமானது தும்பிக்கை, மானிடருக்கு அற்புதமானது நம்பிக்கை. நம்பிக்கையில் வாழ்க்கையின் அச்சாணி, அதனை நல்ல முறையில் ஏற்பது சிறப்பு. நன்றி, வணக்கம்.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான செவ்வாய் பொழுதின் வணக்கம். தினக்கவி 1970, சிவதர்ஷினி ராகவன், சுவிட்சர்லாந்தில் இருந்து. பண்படுத்தும் மனதை. இசையும் மனத்தை இசை பண்படுத்தும். இசையும் மனத்தை இசை பண்படுத்தும். இசையா குணத்தை நல் நூல்கள் பண்படுத்தும்.
இசையா குணத்தை நல் நூல்கள் பண்படுத்தும். வசையும் பாடும் நாவை வன்றமிழும் புண்படுத்தும். வசையும் பாடும் நாவை வன்றமிழும் புண்படுத்தும். வகை வகை கவிகளோ வாழ்வியலை வழிப்படுத்தும். வகை வகை கவிகளோ வாழ்வியலை வழிப்படுத்தும். கலைந்த கூந்தலை கை மலர்கள் பண்படுத்தும். கலைந்த கூந்தலை கை மலர்கள் பண்படுத்தும். கலையின் அழகை தூரிகை வகைப்படுத்தும். கலையின் அழகை தூரிகை வகைப்படுத்தும். கருணை மனத்தை கொடையும் நிலைப்படுத்தும். கருணை மனத்தை கொடையும் நிலைப்படுத்தும். கண்கள் காணும் காட்சி இறை படைப்பை வாழ்த்தி நிற்கும். கண்கள் காணும் காட்சி இறை படைப்பை வாழ்த்தி நிற்கும். நன்றி, வணக்கம்.
காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு nadamohan அவர்களுக்கு அனைத்து பாமுகம் தியானேசன்.
ஓ, வாணி
இன்றைய பாமுக பொருட்கள் செவ்வாய்க்கிழமைக்குரியது 3002வது ஆக்கமாகும்.
தினமொரு பாமுக கவி இருக்கு.
திரும்பவும் இதுக்குள்ளே போட்டுக்கிறீங்க.
துமி துமி.
நேற்று இதுக்குள்ள
வாணி வாணி
இனிய காலை
போட்டுக்கிறீங்க.
பொருட்சொல்.
உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு nadamohan அவர்களுக்கு அனைத்து பாமுக வந்து தியானேசன்.
நேற்றியான்.
தினமொரு பாமுக கவி செவ்வாய்க்கிழமைக்குரியது. புத்தகம் 1864வது ஆக்கமாகும். உலகின் மக்களின் நண்பன் புத்தகமே. தன்னுக்குள்ளே பலையும் பலதையும் வைத்திருப்பான். அவன் கவனமாக வைத்திருப்பவர் பலர், அவனை கவனமாக வைத்திருப்பவர் பலர். அறிவை ஊட்டி உலகிற்கு ஒளிர வைப்பாய். நீ வாசிக்க வேண்டிய கருவி அல்ல, எல்லோரும் சுவாசிக்க வேண்டிய மூச்சு காற்று. எழுத்தாணியால் கொட்டு எழுத்துக்களால் கருப்புமையால் அலங்கரிப்பாய். புத்தகம் வாசிப்பதனால் ஒரு மனிதன் பூரணம் அடைகின்றான். புத்தகம் தினமாக சித்திரை 23 சிறப்பாகின்றாய். அறிவை பெற்று உலகம் தலைவராகி வைக்கின்றாய். இளையோர் தொடங்கி பெரியோர் வரை உயர வைத்து பல துறைகளை கொடுக்கின்றாய். எழுத்தின் வழியே எதிர்கால தலைமுறைகளுக்கு பதிவு செய்யப்பட்ட பொக்கிஷமே புத்தகமாம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
சரி, நேவிஸ் பிலிப் சார் வாங்க. வணக்கம்.
முதலில் நேற்றைய தந்து இன்றைய தரவா வாணி, இல்லாட்டி இன்றைய தந்து நேற்று
உங்கள் விருப்பம். எழுதியிருந்தா தாங்கோ, நோ ப்ராப்ளம்.
எழுதித்தான் இருக்கிறேன். நேற்று எழுதியிருக்கேன், இன்றைக்கு எழுதியிருக்கிறேன்.
சரி, தாருங்களேன்.
நான் நேற்றைய இதை முதல் தந்து இன்றைய இதை பிறகு.
சரி.
பாமுக அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை கூறி திரு nadamohan அவர்களுக்கும் பாமுக உறவுகளுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். பாமுக தினக்கவி நேற்றையதற்கானது 145. காலம் கடந்து அரை நூற்றாண்டு ஆயினும் இன்னும் என் நினைவிலே வந்து வந்து போகின்றாய். காலம் கடந்து அரை நூற்றாண்டு ஆயினும் இன்னும் என் நினைவினிலே வந்து வந்து போகின்றாய். மின்சாரம் இல்லா காலம் அது. எங்கள் ஊரின் வீடுகளில் ஒளியினை உமிழ்ந்திடும் மின்மினியாய். மின்சாரம் இல்லா காலமதில் எங்கள் ஊரின் வீடுகளில் ஒளியினை உமிழ்ந்திடும் மின்மினியாய்.
என்னோடு விழித்திருந்து என்னுற்ற தோழியாய், என்னோடு விழித்திருந்து என் உற்ற தோழியாய், இரவிரவாய் கண் விழித்து படிக்கும் நேரம், இரவிரவாய் கண் விழித்து படிக்கும் நேரம் பக்கத்துணையாய் இருந்து, படிக்கும் நேரம் பக்கத்துணையாய் இருந்து, நவீனம் வந்ததென்று ஓரத்தில் ஒதுக்கினாலும், இப்போ நவீனம் வந்ததென்று ஓரத்தில் ஒதுக்கினாலும் புதுப்பொலிவாய் மீண்டும் வருகின்றாய், புதுப்பொலிவாய் மீண்டும் வருகின்றாய், மறைந்து போன அரிக்கன் லாம்பு, மறைந்து போன அரிக்கன் லாம்பு.
ம்.
நன்றி, வணக்கம். நேற்று
அதை இப்போ பயன்படுத்துகிறார்களா?
அங்க இருக்குது இப்ப வச்சிருக்கிறார்கள்.
ஆமாம்.
இப்ப அந்த மின்சாரங்கள் சில நேரம் துண்டிக்கப்பட்டுரும்.
ஆ
ஆமாம்.
துண்டிக்கப்பட்ட அரிக்கன் லாம்பு வச்சு வச்சிருக்கிறார், வச்சு பத்த வைக்கிறார்.
ஆ வச்சிருக்கேன். Okay okay.
மண்ணெண்ணெய் இருக்குது, வச்சு பத்த வைக்கிறார்கள்.
ஆ தூக்கி தூக்கி மூளைக்குள்ளே போட இல்லை.
இன்றைய கவி, இன்றைய
தூக்கி இல்லை, இப்போ கரண்ட் இருந்தாலும் அதை இப்போ ரெண்டு ரூமெல்லாம் ஆஃப் பண்ணி போட்டு இது ரெண்டையும் ஏற்றி வைக்கலாம் தானே? அது செய்
ம்.
வைக்கலாம்
பண்ணால் மிச்சம் பிடிக்கலாம் தானே?
மண்ணெண்ணெய் விலை தானே வாணி.
வைக்கலாம்.
ஆ
ஆனா
மண்ணெண்ணெய் வந்து திடீரென கொஞ்ச காலம் விலையா இருந்தது இல்ல.
இல்லை இல்லை, இப்போ சொல்கிறேன்.
விலையாக இருந்தது, மண்ணெண்ணெய் இல்லாம இருந்தது.
இப்போ அது கரண்ட்
ஓ.
ஓ
அதில் சேவ் பண்ணுறேன்னு சொன்னால் இப்படி செய்யலாம் தான்.
ம்.
நீங்கள் 5 ரூம்
சில சில இடங்கள அந்த கரண்ட் இல்லையண்டா கொளுத்தி தான் பண்றார்கள்.
இல்லை இல்லை, கரண்ட் இல்லாமல் இருக்கக்குள்ளே செய்கிறோமே தவிர
வைத்திருக்கிறார் வைத்திருக்கிறாங்க.
ஆமாம், இருக்கேங்களே.
இருக்க நீங்கள் 5 ரூம்லேயும் 5 போட்டுட்டு இருக்கு.
ஆமாம்.
இப்போ எங்களுக்கு தான் அது சரி வரும்.
அதுக்கு போட்டுட்டோம் தானே. மின்சாரம் வந்தோடனே அதை ஒதுக்கிட்டோம். அதான் புதுசா கண்டா பிளஸ் ஒதுக்குறது தானே.
அதுதான். இல்லை, இப்போ நாங்களும் தான் சொல்கிறோம். இப்போ ஒரு கேண்டிலையோ ஒரு இதையோ சும்மா தேவை இல்லாமலாம் எல்லா இடமும் எரிஞ்சோண்டு இருக்கும் என்ன போட்டு போட்டு.
ஆமாம். ம்.
ம். அப்போ அது இப்போ தேவை ஒரு காலத்தில் அது இல்லாமல் எதுவும் இல்லை. ஆனால் இப்போ இது வந்தால் அதை ஒதுக்கி மூளைக்குள்ள வச்சாச்சு.
ம்.
ஆனால் இப்போ திரும்ப பாருங்க, இப்படி திரும்ப இப்போ திரும்ப வந்து திரும்ப வருதுன்னு சொல்லி.
ஆமாம் ஆமாம்.
ம்.
இல்ல அங்க அங்க இப்ப கூடுதலா வாணி சூரிய ஒளியான் இது போடலாம் தானே.
ஓ
ஓ, இப்ப நாங்கள் எல்லாம் வீட்டுல வெளியில வாணி அந்த சூரிய இதுல போடுறதான் நாலு போட்டிருக்கிறது.
சோளப்பம். ஓ
சோலார்ல இருக்கு தானே,
ம்
அப்ப நாங்கள் சோலாரா அதுதான் பூட்டி வச்சிருக்க வெளியில.
சோலார் பல்பு.
ம்
மற்ற லைட்டும் இருக்குது, ஆனா சோலார் ஆட்டோமேட்டிக்கா எரியும் தானே.
ம்
அது இழுத்து வச்சுட்டு எரியும். அப்ப அது செலவில்லை தானே.
ம் ம்
ஓ, அது பகல் நேரத்தில், அது வெயில் காலத்துக்கு சரி, வெயில் காலத்துக்கு சரி, இப்பத்தைய காலத்துக்கு சரி. வெயில்ல வச்சு போட்டு பகல்ல இரவுல வைக்கலாம், அதை நல்லதுதான்.
ஆமா. ஆ. அப்ப அது இருக்குத்தானே என்பா. இப்ப அது இங்கேயும் நாங்கள் டிசம்பர் காலத்துல வாணி எல்லா லைட்டும் போடுறதுக்கு மெழுகுதிரி கொளுத்தலாம் தானே.
உண்மைதான்.
இடத்துல ரெண்டு இதுக்கு வெளியில மெழுகுதிரியும் கொளுத்தி விட்டா அது வெளிச்சமா இருக்குன்னு.
ஓ ம் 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 அதான் செய்கிறது இல்லை நாங்கள். ம்.
ம். மற்றதை வாசிங்க, மற்ற கவிதை.
ஆமாம், அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தோடு மீண்டும் ஒரு இன்றைய நாளுக்கான மே மாதம் 1ஆம் தேதி தினக்கவிதை 146 உழைப்பாளர் தினம்.
ஓகே.
உழைப்பாளர் தினம்.
காலை நேர உதயத்திலே கண்விழித்து சோலையின் மலர்களென இதயங்களில் பேதமின்றி, காலை நேர உதயத்திலே கண்விழித்து சோலையின் மலர்களென இதயங்களில் பேதமின்றி, சாதிகுல பிணக்குமின்றி செய்யும் தொழிலே தெய்வம் என, சாதிகுல பிணக்குமின்றி செய்யும் தொழிலே தெய்வம் என, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என. உழைப்பின் மேன்மை போற்றி உழைப்பாளர் மாண்பு போற்றி, உழைப்பின் மேன்மை போற்றி உழைப்பாளர் மாண்பு போற்றி, நீதி அனைவருக்கும் சமம் என, நீதி அனைவருக்கும் சமம் என சமத்துவ வாழ்வு போற்றி, நீதி அனைவருக்கும் சமம் என சமத்துவ வாழ்வு போற்றி. உழைக்கும் கரங்கள் பிணைந்து ஓரணியாய் இணைந்து திரளுகின்ற கூட்டணியின் ஒற்றுமை போற்றுவோம். உழைக்கும் கரங்கள் பிணைந்து ஓரணியாய் இணைந்து திரளுகின்ற கூட்டணியின் ஒற்றுமை போற்றுவோம். வறுமை போக்கி வளமை நோக்கி, வறுமை போக்கி வளமை நோக்கி, பணியிலே நேர்மையும் துணிவிலே ஓர்மையுமாய், பணியிலே நேர்மையும் துணிவிலே ஓர்மையுமாய் வாழுகின்ற உழைப்பார்கள் வாழ்கவென வாழ்த்துவோம். வாழும் உழைப்பாளர் வாழ்கவென வாழ்த்துவோம்.
வாழ்த்துவோம்.
நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
வணக்கம்.
நீங்கள் அரிக்கன் லாம்ப நீங்கள் மறைமுகமா தந்திருந்திருந்தா நாங்க மேல் முன்னுக்கே பிடிக்க முடிஞ்சது. ஆனாலும் நீங்கள் வேற ஒரு விதமா எடுத்துட்டு அதை சொல்லி இருந்தா கண்டுபிடிச்சிருக்கலாம்,
சொல்லியிருக்கேன்.
இல்ல நான்
கண்டுபிடிச்சிருக்கேன்.
கண்டுபிடிக்க வச்சிருக்கலாம்.
ஆரம்பத்தில விளக்கு மண்ணெண்ணெய் விளக்குன்னு நினைச்சிட்டு, பிறகு மெழுகு திரியுமா இருக்கலாம் அப்படின்னு யோசிச்சேன் நான்.
ஆமா,
ம், ம்.
இல்ல, நான் ஆரம்பத்துல இதை அந்த அறிக்கையெல்லாம் வந்து போட இல்லை, போட இல்லை.
அதைத்தான் சொல்றேன். இல்ல நீங்கள் போடாம விட்டிருந்தா நாங்கள் சொல்லக்கூடியதா இருந்திருக்கும்.
ஓ ஓ நான் சொல்லாம இருந்திருக்கலாம்.
ஆமா ஆமா
புதுப்பொலிவாய் மீண்டும் வருகின்றாய், சொல்லுங்க பாப்பா என்னன்னு.
ஆமா ஆமா ஆமா.
ஆமா ஆமா.
நான் யார் கண்டுபிடிங்க.
ஓ, நான் யாருன்னு போட்டுருக்கலாம். பார்ப்போம்.
ஆமா,
அடுத்தடுத்த கவிதைகள் அப்படித்தான் விடுதலை புதிர் கவிதைகளாக.
மிக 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 சிறப்பு, மிக சிறப்பு. சிவதர்சினியின் கவிதையும் மிக அழகாக ரெண்டு தலை அவ அந்த தலை என்று ஏதோ ஒன்று வந்த பொழுதுதான் எனக்கு அதை உடனே இன்றைக்கு தலையிட பேர்த்தையும் தானே வாணி.
ஓ! மே
ஓ, ஆனா இப்ப பார்த்தேன் தலையிட பேர்த்தைக்கு வைஃப் வந்து மோதிரம், தங்க மோதிரம் கொடுத்திருக்கிறாவாண்டு யூடியூப்ல போட்டு பெரிய அதை போட்டு அதான் அதான்
சரி, இதெல்லாம் பெரிய புதினம். போடுவாங்க. அவர்ட்ட இவ்வளவு சொத்து இருக்குது. இவ இவ்வளவு கல்யாணத்துக்கு இவ்வளோ எங்களுக்கு நீ எங்களோட சொத்து இருந்தா நீ என்ன குடுக்க போறியோ?
அதான் ஒன்றும் இல்லை. இல்ல அதை போட்டு அந்த அதை போட்டு பெரிய இதா விளம்பரப்படுத்தி வச்சிருக்கணும்.
அத பார்த்து நாங்க என்ன செய்றது? ஆ, ஆ மோதிரம் போட்டது பெரிய விஷயம் இது இப்ப.
ம், அப்படி அத தலையண்டு போடைக்குள்ள தானே எனக்கு அது வந்தது ஞாபகமா.
ஆ. அவர்ட்ட மகளுக்கு இவ்வளவு குடுத்தாராம். இல்லாதாக்களுக்கு குடுங்களேன்.
ஆமா ஆமா ஆமா, அதான் அது அவர்கிட்ட இருக்கிற இதுக்கு
அதான் பெருமை. இல்லாதாக்களுக்கு ஒரு 10 ஆ தங்கத்தால செருப்பு வாங்கி செருப்பு குடுத்தாராம் மகளுக்கு. அதுக்கு நாங்க என்ன செய்றது?
அதுதான்.
தங்க செருப்ப தலையில வச்சு கொண்டு திரிங்க. இதெல்லாம் உண்மையிலேயே ஏன் செய்கிறாங்க உண்மையிலே விளங்கல.
ம்,
இல்லாதவர்களுக்கு குடுங்களேன் அத.
தெரியல.
இல்லாதவர்கள் 10, 100 பேருக்கு இவ்வளவும் குடுத்து கல்யாணம் செய்து வைக்கிறன்ற பெருமை.
ஜெயாக்காவும் தொழிலாளர் தின இதுவும் புத்தக தினமும் இதாண்டிருந்தார். அவரே புரிஞ்சுட்டார். 12ஆம் தேதி புத்தக தினம் என்று கேள்வி கேட்டார். இன்றைக்கு போட்டிருந்தார் 23ஆம் தேதி புத்தக தினம். இது மிக மிக சிறப்பாக இருந்தது. அக்கா அப்படித்தான் எல்லாரும் நாங்கள் தவறு விடுறது தானே, அதை நாங்கள் அறிஞ்சு கொள்றோம்.
அதாவது இதுல முன்ன பின்ன முன்ன இருக்கும் செய்திகளை நாங்க யூடியூப்ல செய்திகள் உண்மைன்னு நம்ப இயலாது தானே.
என்ன பிறகு இதை அறிஞ்சு கொள்றோம்.
தவறு முன்ன தவறுகள் இருக்கும் தானே அதுல.
ஆமாம் ஆமாம் ஆமா, மிக மிக சிறப்பாக இருந்தது. எனக்கும் அவ எழுதின அந்த புத்தக இது வந்து மிக பிடிச்சிருந்தது.
நல்லா இருந்தது.
தொழிலாளர் இதிலும் தொழிலாளர் இது பொதுவாக இன்றைய நாளில் புத்தக
நான் இலக்கியம் எழுதினபடியா எழுதியில்லை கவிதை.
என்னக்கா?
இலக்கியத்துல நான் மேதினத்தை பற்றி எழுதினபடியா நான் கவிதை
சரி சரி சரி, ஓகே ஓகே. நன்றி நன்றி, மிக சிறப்பு. இது உங்களுக்கும் நேவிசக்கா உங்களுக்கும் மிக சிறப்பான வாழ்த்துக்கள். நன்றி நன்றி.
எல்லாருக்கும் தொழிலாளர் தின வாழ்த்துக்கள். எல்லாரும் உழைக்கிறோம், நம்மளும் வீட்டுல உழைக்கிறோம் தானே, எல்லாரும் உழைப்பாளிகள் தான்.
ஆமாம், அதுதான் வீட்டுல இருக்கிறவர்களும் தான் நான் இன்னும் கூட உழைப்பாளிகள்.
உழைப்பில்லாத
உழைப்புக்கு போற ஆக்கள் பார்க்க வீட்டுல இருக்கிறவர்களுக்கு தான்
வீட்டில் இருப்பவர்கள் தான். ஆமாம். ம்
பெண்கள்
உழைப்பு கூட.
ம் 24 hours வேலை.
பெண்கள் பெண்கள் வீட்டுக்கு
ஆனா அதை சொல்ல சொல்லி உனக்கு என்ன புருஷன் மேரும் சொல்ற கூட தான், உனக்கு என்ன, நீ வீட்டை சும்மா தானே இருக்கிற,
வீட்டில் குந்து கொண்டு வந்த நீ
அதான் சும்மா தானே
சும்மா இருந்து ஊஞ்சல்
சும்மா இருப்பீங்க.
இருக்கிறேன்னு சொல்லுவாரு.
ஆடிக்கிட்டு
வீட்டில் உட்காந்து கொண்டு
ஆமா.
சும்மா இருந்து ஊஞ்சல் நான் கேட்டேன், என்னோட சொல்ல சொல்றேன்,
வந்த நீங்கள் என்னத்தை கிழிச்சு என்னத்தை கிழிச்ச
ஓ, ஏமலரும் வந்து இருக்கிற.
நாங்க என்ன சும்மா இருந்து ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கோம்,
ஓகே, நன்றி நன்றி நன்றி.
அதான் ஒரு சுயனம் பண்ண ஒரு டாக்டர்கிட்ட போனாராம். எனக்கு அதுக்குள்ள நோது இதுக்குள்ள நோதுண்டு, என்ன மனுஷி என்ன கவனிக்கிறா இல்லை, நான் தான் எல்லாம் கிடந்து உத்தரிக்கிறேன்னு கேட்டாரா. அப்ப அவர் டாக்டர் கேட்டாரா, உங்களோட மனுஷி அப்ப என்ன செய்யறான்? அவ வீட்டில சும்மா இருக்கிறான். அப்ப நீரா சமைச்சிட்டு கொட்டுறீரன்னு கேட்டாரான் டாக்டர். இல்ல இல்ல, அவதான் சமைக்கிறா. அப்ப அதெல்லாம் அவையல் வேலை தான் இது செய்யணும். இப்ப இல்லாண்டு பார்க்க பெண்கள் தான் நம்ம அதிகமாக கஷ்டப்படினா உனக்கு விளங்காதா, நீயே என்ன கவனிக்க இல்லைன்னா மனுஷி என் குற்றம் சொல்றேன்னு சொல்லி டாக்டர் பேசி விட்டாராம்.
சும்மா இருக்கும்.
நடந்து பாலை மேல எழும்பி நடந்து போய் நான் 4 கிளாஸ் தண்ணியை குடி எல்லாம் உனக்கு வருத்தம் சோமனினார்.
எல்லாம் சரியாயிரும், ஓடும். நன்றி, வணக்கம். ஜெயபர ஜெயபரல் வாங்க, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்துடன் நானும் காலையிலிருந்து எல்லாம் கேட்டுக்கொண்டு தான் இருந்தேன். எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் வாழ்த்துக்கள்.
உழைச்சு கொண்டிருந்தீங்களோ?
இப்பொழுது வந்த கவிதைகள் 6 கவிதைகளும் கேட்டுக்கொண்டிருந்தேன். ஆமாம், எல்லாம் சொல்லிட்டு இருந்தாலும் சிறப்பான வாழ்த்துக்கள். நானும் அவ சொன்ன கவிதையை கடைசியில எதை கண்டுபிடிப்பேன்னு தான் நினைச்சு கொண்டிருந்தேன். நான் அதுக்கு அவரே அதை சொல்லிட்டேன். அதைத்தான் கவனிச்சு கொண்டிருந்தேன் நான். அதே மாதிரி தான் எழுதி கொண்டு வந்தவர் கடைசியில அதை சொல்லாமலே விட்டுருக்கலாம்.
சொல்லாமல்
ம்,
என்ன
இருந்திருக்கலாம். ம் ம் இல்லை இல்லை, அது கெஸ் பண்ணலாம் ரெண்டு ஒன்று இது
அதானே நாளைக்கு.
ஆமா.
கண்டு. ஆனால் அவர் அறிக்கை இல்லாமல் போட்டேன். நான் மற்ற விளக்க
ஆனால் டோர்ச் லைட்டையும் சிந்திக்கல. நான் முதல்ல அப்படி அதையும் சிந்திக்க பார்த்தேன்.
இல்லை, டோர்ச் லைட் வந்து எந்த நேரமுங்கள் அது வந்து கீழே தானே ஒளி போகும்.
அதைத்தான் மறைமுகமா கொண்டு வராவோ. இல்ல இல்ல, படிக்கிறதுக்கு நடக்க பாதை அப்படி என்று அவ பின்னுக்கு கொண்டு வராவோன்னு யோசிச்சேன் நான்.
ம்
ஓ,
அந்த இரவிரவா படிச்சு அந்த காலத்துல எக்ஸாமுக்கு படிக்கிற நேரத்துல வாணி நித்திர வருமாண்டு காலுக்குள்ள கீழே தண்ணி பேசனுக்குள்ள தண்ணி
ஆமாம்.
ஆமா
பேசலுக்குள்ள தண்ணியை வச்சு காலை அதுக்குள்ள வச்சுக்கண்டு அந்த அரிக்கணாம வச்சுக்கண்டு தான் படிக்கிறது.
அது எத்தனை நாள் அதுவும் பக்கத்தில் அந்த மற்ற பின்னின கதிரை இருக்குத்தானே, இப்படித்தான் இருக்கும்.
இரவிரவா படிச்சுக்கிட்டு இருப்போம்.
அதில் விளக்க வச்சுட்டு ஒரு நாள் படிக்க அண்ணா வந்து சொன்ன உன் தலை கொஞ்ச நேரம் தலை எல்லாம் பூவை பார்த்துட்டு தான் நித்திரையில் அப்படி
ஆமா ஆமா.
அதான் விளக்கு
இப்படி தலைமுடி
அப்படியே சரிஞ்சு விழுந்துட்டீங்க.
விளக்கு கூட விளக்கு கூடாது
சரிஞ்சு ஓ
தலைமயிர் எரிஞ்சது எனக்கும் அந்த அனுபவம் இருக்கு.
விளக்கு.
தலைமுடி எரிஞ்சு
அது அந்த
ஆ
போத்து வாங்கிட்டது.
சின்ன சின்ன விளக்கு, அந்த சும்மா அந்த நார்மல் விளக்கு இருக்கு தானே,
ம். அதெல்லாம்.
ஓ, அந்த போத்தில் விளக்குகள் மாதிரி.
இந்த மண்ணெண்ணெயில இருக்கிற அதுல டக்குனு இப்படி குனிங்கேக்கு அப்படியே தலைமயிர் புசு புசுன்னு
ம்.
அது
இது நித்திரையில்.
போயிடும்.
பாத்தீங்களா, விளக்கு கூடாது.
ஆ
அது ராவில படிக்கிறதுக்கு கூடாது.
ம்.
ஆமா ஆமா.
அரிக்கெல்லாம் பரவாயில்லை.
அடிக்க ஓ அது தட்டுப்பட்டாலும் கீழே கிடக்கும்.
அதுக்கெல்லாம பரவாயில்லையோ.
இது இதான்றும்.
மற்றதுகள் மண்ணெண்ணெய் எல்லாம் ஊத்துண்டு பத்திடும் என்ன.
இல்ல எங்களுக்கு அரிக்கன் லாம்பு ஒரு லாம்பு இருக்கும். அது எத்தனை எத்தனை பேர் படிக்கும்.
வேற என்ன பத்திரம் இல்லாது இவ்வளவு தச்செல்லாம் தட்டுப்பட்டுட்டா பத்திரம்.
அப்படி எத்தனை பேர் அப்படி இதாண்ட நடத்த.
எலிகள் இருந்து அது எலிகள் வந்து சில நேரத்துல இருக்கும் இல்ல, அந்த நேரத்துல சில நேரத்துல தட்டுப்பட்டு அதுகள் விளக்கு சரியான பாதுகாப்பு இல்லாத
ஆமாம் ஆமாம். இல்லை அரிக்கெல்லாம் சரி, அது விழுந்தாலும் அப்படி
அரிக்கெல்லாம்
அதோட அந்த போத்தில்
ஆமாம்
அரிக்கெல்லாம்
விளக்குன்னு சொல்லி போத்தில்ல
இல்ல நாங்கள் இந்த
ஆமாம்.
செய்வோம் ஒரு விளக்கு.
மண்ணெண்ணெய் பிரச்சனை கேட்கலதான் அந்த போத்தல் விளக்குகளை எல்லாம் பாவிச்சு நாங்கள் அந்த
அந்த போத்தில் விளக்கும் விழுந்ததுண்டா அது உடைய அது சரி மண்ணெண்ணெய் வேற அது பத்த வேண்டிய.
ஓ அதுவும் கூடாது, ஆபத்து தான்.
ம்.
பகல் இந்த நாங்க முழிச்சிருக்கிற நேரத்துல வச்சிருக்கலாம். மற்ற இரவுல எல்லாம் அது நூத்துட்டு வரும், அது வச்சிருக்க கூடாது.
ம்.
ஆபத்து. அந்த காலத்துல எல்லாரும் விளக்குகளோட தானே இருந்து
இல்லை அதெல்லாம் குறைஞ்சி இப்போ சின்ன ஒரு வீடாக இருந்தாலும் பக்கத்துலேயாச்சும் கலகரண்ட் எடுத்தான் இப்போ மனுஷர்கள் வாழ்க்கை ஓட்டுகிறார்கள் இப்போ.
இல்லை என்றாலும் ஜெனரேட்டர் வாங்கி.
கொஞ்ச நாள் வாணி எங்களுக்கு கரண்ட் தெரியல அவையல் கன நாளா தெரியல.
ம்.
அப்ப அந்த வயரை கொண்டு பக்கத்து ரோட்டுக்கு இந்த
அது கள்ளக்கரண்டுன்னு சொல்கிறது.
அதான் கலகா.
கள்ள கரண்ட் அதுல கொழுவி விடுறது.
கள்ளக்கரண்ட்
இரவில கொக்கத்தடியை கொண்டே கொழுவி விட்டுட்டு இரவிலே எடுக்கிறது.
கள்ளக்கரண்ட்
வெளியில லைட்டுகளை போடாம உள்ளுக்கு பாவிக்கிறது.
இல்லை பல பேர் அப்படித்தான். பிறகு அவங்க வாராங்களாமட்டா உடனே வயரெல்லாம் கலட்டி கலட்டி சுருட்டி வச்சிருவாங்க.
ஆமாம் ஆமாம்
ஓ
பிறகு அந்த இதுகள் பில்லுகள் கூடுதுன்றதுக்காகவும் அதுக்கு மேதான் அந்த மீட்டருக்குள்ளே என்னவெல்லாம் போட்டு செய்தவர்கள் கம்பியெல்லாம்
ஆமாம் ஆமாம். ஏதோ
அது என்னண்டா
போட்டு.
கட்டை வச்சு சுத்துறது.
அவையல் வந்து வந்து பார்த்துட்டு போனா அப்புறம் வாணி அந்த மீட்டர் இது அதை தெரிஞ்சவதான் அதை செய்யலாம்.
ஓ ஓ அதெல்லாம் நிறைய விஞ்ஞானிகள் உருவாகி இருந்தார்கள் அந்த விஷயங்கள்ல.
அதை கலத்தி அதை அந்த ஓடுறதை நிப்பாட்டி விடுறது, நிப்பாட்டி விடுறது.
கள்ள விஷயங்கள்
ம்.
இது எங்கட வீட்டை ஒரு எலக்ட்ரிஷியன் இருந்தபடியா அந்த வேலை செய்தது.
செய்தது நடந்தது.
நல்லா சொல்லுவாங்க.
எங்கட கணவர் தான் அதை எலக்ட்ரிஷியன் தானே அவர். அப்ப அவர் அதான் செய்து அவர் கல்யாணம் முடிச்சு வந்த அப்புறம்
அந்த விளையாட்டுகள் செய்திருப்பார்.
அப்ப எலக்ட்ரிஷியன் வீட்டிலேயே கள்ள வேலியன்னா மற்ற வீடுகள் எப்படி இருக்கும் மணி?
தான் அப்படி அதை எங்க அந்தந்த உள் வீட்டாக்கள் செய்வினம் தான்.
அதை இங்க செய்து பார்த்தா தெரியும்.
சேர்ந்து அவ கண்டுபிடிச்சிட்டு நம்ம அவ எங்க இப்ப அவர் வேற இடம் தானே வந்துட்டார். சேர்ந்து அவங்களுக்கு தெரிஞ்சிட்டது அது அந்த வந்து செய்யற ஆக்களுக்கு. அது பக்கத்துல நாங்க விசி ஆபீஸ் சேர்ந்து அதை பிறகு சொன்ன இப்படி செய்யாதீங்க கொண்டு அதை பிறகுதான் சேர்ந்து கொழுவினது தென்னை மரத்துக்கு பக்கத்துல கொண்டே தெரியாம வயற கொழுவுற இடம்.
என்னடா கூட கொஞ்சம் பாவிக்கிறது அந்த கொட் பிளேட் உண்டு. அது அம்மாக்கு தெரியாம நாங்க பாவிக்கிறோம். அப்ப கரண்ட் கூட இழுக்கிறது. அப்ப இவருக்கு சொல்ற ஆகத்தை ஏத்தன் வைக்கத்தானு விடியப்புறத்துல அப்படி எல்லாம் செய்து பால் காய்ச்சி அதண்டு இதண்டு சில வேளை அம்மா இல்லாட்டி சமைச்சும் போடுவோம் அது.
ம்.
அப்ப இவரை கொண்டு இந்த வேலை செய்ய வைக்கிறது.
ம். சரி. நன்றி, நன்றி. வணக்கம்.
நன்றி வாணி.
நன்றி, வணக்கம்.
பன்மொழி கற்போம்.